அதாவது இன்னைக்கு சண்டே என்னப்பா பார்வதிக்கு சப்போர்ட்டிவா நிறைய விஷயங்கள் நடந்துச்சு, எஃப்ஜே மட்டும் ரோஸ்ட் பண்ணாங்க. இதுக்கான மெயின் வில்லனே பாத்தீங்கன்னா விக்ரம் அவர்கள் தான். அவன் எதுவுமே பண்ணலையப்பா, விக்ரம் அவர்களை ரோஸ்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஃபைனலா வச்சு விக்ரம் அவர்களுக்கு ரோஸ்ட் கொடுக்கப்படுது. அது மட்டும் இல்லாம ஒரு வயல்காடு என்ட்ரியும் இருக்கு, நோ எவிக்ஷனும் ஆயிருக்கு அப்படின்ற தகவல் தான் வந்திருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். நிறைய பேர் வந்து வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணிட்டு பார்க்கும்போது நிறைய பேர் ஷேர் ஆகும். லைக் பண்ணிட்டு பாருங்க. நிறைய பேர் கடுப்பா இருக்கும், நோ எவிக்ஷன் சொன்னனால இன்னைக்கு எதுக்குடா நோ எவிக்ஷன் பண்ணீங்க, அவ்வளோ மழை பிச்சுக்கிட்டாடா அடிக்கி, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு காரணமாடா அப்படின்ற மாதிரி இருக்கும். நிறைய பேர் தனி எவிக்டே ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் போட்டுட்டு இருந்தாங்க. எவிக்ஷன்லாம் இல்லை, நோ எவிக்ஷன் அப்படின்ற அப்டேட் தான் வந்திருக்கு. அதாவது நேற்று நம்ம சாட்டர்டே பார்த்தோம், ஃபுல் எபிசோட்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 45 மினிட்ஸ் வரைக்கும் பாத்தீங்கன்னா எஃப்ஜேவை தான் போட்டு அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம பாக்குறது கொஞ்சம் கட்டு தான், ஆனா ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா எஃப்ஜே இன்னும் நிறைய போட்டு வறுத்தெடுத்திருக்காங்க. நிறைய அந்த நமக்கு வந்து கட் செய்யப்பட்டு தான் காமிக்கப்பட்டிருக்கு. அதாவது தலைவன் வந்து வசமா பாத்தீங்கன்னா சிக்கிட்டான் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் இல்லாம அதுக்கு முன்னாடி தௌலத்தா வேற பேசிக்கிட்டு வேற இருப்பாப்ல. அதாவது பார்வதி எல்லாம் வேலை பார்க்கட்டுக்கா, அதுக்காக தான் நான் வந்து இதெல்லாம் பண்ணேன், அதாவது தனியா பாக்கட்டுடி அப்படிலாம் பண்ணாரா, பாவண்டா என்னதான் இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாண்ட்ரா கூட சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டொமக் பெயின் பிரச்சனை பார்வதிக்கு. அப்படி இருந்தும் ஒரு மனிதாபிமான அடிப்படையிலையாச்சும் பாத்தீங்கன்னா எஃப்ஜே அவர்கள் பார்த்திருந்துக்கலாம். அவனுக்கு எங்கப்பா வார்டண்டா இருந்துகிட்டு வியானா கூட திரியறதுக்கு தான் தம்பிக்கு வந்து நேரம் வந்து கரெக்டா இருக்கு, மற்றபடி வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். விக்ரமை பொறுத்தளவு ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்வதி பக்கம் நம்ம போகக்கூடாது, போனா நம்ம டேஞ்சர் அப்படின்ற ஒரு டிஸ்டன்ஸ்ல தான் தெரிஞ்சிட்டு இருப்பாப்ல. பல வாரங்கள் கடுப்பை வந்து அவர் வச்சே இருந்தார். இதுவே வந்து பார்வதியும் ஸ்டூடெண்டா இருந்திருந்தாங்க அப்படின்னா அது வேற மாதிரி ஒரு கேமா போயிருந்திருக்கும், அவங்களோட தாண்டவம் வந்து வேற மாதிரி ஆயிருந்திருக்கும். ஆனா அவங்க வந்து வார்டனா வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா பிக் பாஸ் வந்து போட்டுட்டாரு. இவனுங்களுக்கும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சான்ஸ் கிடைச்சிருச்சு. அதனால வந்து பார்வதியை வந்து வச்சு செஞ்சு விட்டாங்க. அந்த கேரக்டர்ல இருந்து வெளியில வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்த்தது. உன்னை கேரக்டர்ல இருந்து வெளியில வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் விக்ரம் வந்து நிறைய வேலைகளை வந்து பார்த்தாரு. ஒரு சில இடங்கள்ல தான் வந்து பாத்தீங்கன்னா பார்வதி வெளில வந்திருப்பாங்க. ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த வார்டன் கேரக்டர் வந்து கேரி ஓவர் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதனால வந்து விக்ரம்கிட்ட வந்து நிறைய கேள்விகளுமே கேட்கப்படுது. நீங்க வந்து நேத்தே நீங்க பாத்துருந்துருப்பீங்க, அதாவது வந்து வார்டன்னா வந்து விக்ரம்க்கு ரொம்ப பிடிக்குங்க, அவர் அப்படிதாங்க பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் சேதுபதி நக்கலா சொல்லியிருப்பாரு. இருப்ப அவனை ஃபைனலா அடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு தான் வந்து வச்சிருந்தாரு. அதனால வந்து நிறைய கேள்விகளும் கேட்கப்படுது. ஏன்னா போன வாரம்லாம் தலைவனுக்கு வந்து பாராட்டுக்கள் வந்து ரொம்ப இருந்தனால அப்படியே சுத்திக்கிட்டு இருந்தாப்புல. இந்த வாரம் பாத்தீங்கன்னா வச்சு வந்து விஜய் சேதுபதி அடிக்கிறாரு. நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம் இந்த வீக்கெண்ட்ல வந்து ஒண்ணுமே கிடையாது. இந்த வாரம் ஃபுல்லு எதுவுமே நடக்கவே இல்லையே. என்ன இந்த பெஸ்ட் ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வச்சுதான் ஓட்டணும், கேப்டன்சி என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் போன்னு பார்த்தா, ஆனா மெயின் விஷயத்தையே வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி சூப்பரா தரமா செஞ்சு விட்டாரு. அது மட்டும் இல்லாம ஒரு பொடி வச்சு ஒரு விஷயத்தையுமே சொல்லியிருந்திருப்பாரு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது நீங்க வியானாட்ட சொல்லியிருப்பாரு, நீங்க ஒரு விஷயம் பண்றீங்க, நான் அதுக்கப்புறம் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. என்னைய பொறுத்தளவு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அதை வந்து சூசகமா வேற மாதிரி எதுவும் கொண்டு போய் பண்ணுவாரு அப்படின்னு தான் நினைக்கிறேன். வெட்ட வெளிச்சமா வந்து இது இப்படிலாம் பண்ணாதீங்க, எங்களுக்கே பாக்குறது கடுப்பா இருக்கு, ஒரு ஆக்வர்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா சீசன்லையும் பாத்தீங்கன்னா லவ் கண்டென்ட் என்பது பாத்தீங்கன்னா நடந்துகிட்டு தான் இருக்கு. அதனால அதை பத்தி வந்து எதுவுமே சொல்ல முடியாது. அதனால ஆல்மோஸ்ட் வந்து அதுல வந்து கை வைக்க மாட்டாங்க. வேற ஏதாச்சும் ஒரு மூலியமா வந்து சொல்லி பாத்தீங்கன்னா இப்படி எல்லாம் இருக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படி சொன்னாலுமே திருந்த மாட்டாங்க. ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஃபிக்ஸ் ஆயிட்டு நெஞ்செல்லாம் படபடக்குது அப்படின்ற ஒரு லெவல்ல போயிட்டாங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் அதுல டச் பண்ணாம வேற மாதிரி போவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். பார்வதிக்கு பொறுத்தளவு பாத்தீங்கன்னா பாராட்டுகள் வந்து குவியுது. இந்த டாஸ்க்கை வந்து நீங்க சூப்பராகவே பண்ணிருக்கீங்க, நல்லா பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுகளும் கிடைக்குது. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து பார்வதி வந்து ஆட்டம் வந்து கண்டிப்பா எஃப்ஜேக்கு வந்து வேற மாதிரி இருக்கும். எஃப்ஜேக்கு யார் யார் சப்போர்ட் பண்றாங்களோ அவங்க எல்லாம் பார்வதிக்கு வந்து அடுத்த வாரம் அகெயின்ஸ்ட் ஆயிடுவாங்க. இந்த வாரம் பார்வதிக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் எல்லாருமே பார்வதி கூட சேர்ந்து அடுத்த வாரம் ஒரு டாஸ்க் நடக்க போகுது இல்ல, அதுல வந்து கண்டிப்பா வந்து எஃப்ஜே வந்து வச்சு செய்வாங்க. ஏன்னா இந்த வாரம் தலைவனோட ஃபேஸ் வந்து ஃபுல்லாவே கிழிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாம நோ எவிக்ஷன் வேற, கனியும் உள்ளதான் இருக்க போறாங்க, ஆதிரையும் வேற உள்ள வர போறாங்க. இது நம்மளுக்கு கிடைக்கப்பட்ட தகவல் படி டீமான் அந்த ஏஞ்சல் டாஸ்க் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. அடுத்து டாஸ்க் அப்டேட் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணிடுறேன். அதனால கண்டிப்பா வந்து அடுத்த வாரம் வந்து வேற மாதிரி ஒரு எபிசோடுகளை வந்து நம்ம வெயிட் பண்ணி காத்திருக்கலாம். இவ்வளவு பில்டப்லாம் இல்லை, கண்டிப்பா அடுத்த வாரம் நல்லாவே இருக்கும். ஏன்னா எஃப்ஜே போட்டு ஒரு சைடு அடிப்பாங்க, பார்வதி பேக் டு ஃபார்ம்ல திரும்பி பழைய பார்வதியை பார்த்தாங்க அப்படின்னா 2.0 பார்ப்பாங்க. அதனால கண்டிப்பாவே பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பார்வதி அவர்கள் தான் முதல் ஆளா வந்து சேவ் ஆயிருக்காங்க. அதை பார்க்கும்போது எங்களுக்கு என்ன தோணுது, விக்ரம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஆளா சேவ் ஆயிருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ட் பண்ணாம சேவ் பண்ணி விட்டாங்க. ஆதிரோட ரீஎன்ட்ரி ரோஸ்ட்டுகள் வந்து இன்னைக்கும் வந்து தொடருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.